ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வரங்களையும் உனக்கு அள்ளிக் கொடுக்க உன் அப்பா திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இந்த உலகம் என்றும் உன்னை போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றேன். எத்தனை கவலை கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் விருப்பமில்லை என்று ஒதுக்கி தள்ளி, அடடா, நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன். பெருமையாகவும் பெருமிதமாகவும் உன் அப்பாவிற்கு இருக்கின்றது. மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டும் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒழிந்து போயின நம் துன்பங்கள் என்று நினைப்பாய். எதற்காக இத்தனை கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி என்னை நீ கேட்பாய். நான் உனக்கு என்றும் கஷ்டத்தை தர நினைத்ததில்லை. உனக்கு அனுபவங்களை தரவே நான் நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் அதை இழுத்துக் கொள்வேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கின்றதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைதான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். இந்த விதியை மாற்றும் இயல்பு எனது அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன்னுடைய துக்கம் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த மகிழ்ச்சியின் படிகளில் நீ தடம் பதிக்க தொடங்கிவிட்டாய். நான் உனது கரங்களை பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு நட, வெற்றி உனதே. நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அனைத்தும் உன்னிடமிருந்து நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீ அறிந்தால் உனக்கு நிச்சயம் சுபம் ஏற்படும். உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் அனைத்துமே உனக்கு கூடிய விரைவில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன் அப்பா ஒன்றை சொல்கின்றேன். நீ எப்பொழுதும் வாய்மையையே கடைபிடிக்க வேண்டும். நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். விசுவாசமும் பொறுமையும் பெற்றிரு. நீ எங்கே இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் அப்பொழுதுதான் நான் உன்னுடனே இருப்பேன். உனது மனம் கலங்கி உனது வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் பொழுது எனக்கு முன்னால் அமர்ந்து என் அப்பனே ஏழுமலையானே என்று நீ என்னை அணைத்தால் நிச்சயம் உன் கண்ணெதிரே நான் தோன்றுவேன். கோடி புண்ணியம் படைத்தவர்களால் மட்டுமே இப்பதிவை முழுமையாக கேட்டிருக்க முடியும். நிச்சயம் நீ என்னை அழைத்தால் நான் வருவேன் தங்கமே. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.